எங்கள் இன்றைக்கி நான் வந்தது வந்து எப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கொண்டு வருகிறார். அதே மாதிரி தைலாபுரம் தோட்டம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் ஒரு பாண்டிச்சேரி சாலையில் தனி வீடாக இருக்குது தைலாபுரத்தில். ஆக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கூடுதல் பா இப்போ வந்து மூணு மூணு ஆறு போலீஸ் தான் இருக்காங்க, பத்தாது. நம்ம மெட்டல் டிடெக்டரில் ஏன்னா தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அங்கே வந்து போகிறார்கள். அவர்களையும் ஒரு பரிசோதிப்பதற்காக மெட்டல் டிடெக்டர் கருவி வேண்டும் என்று சொல்வதற்காக நம்முடைய மாண்புமிகு அன்புக்குரிய நம்முடைய உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களையும் உயர்திரு உள்துறை செயலாளர் அவர்களையும் சந்தித்தோம். டிஜிபியும் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். எப்படின்னா, இது வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அவர் வந்து அவருடைய உயிருக்கும் உடைமைக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக கருதுகிறோம். ஆன காரணத்தினால தான் அந்த பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டு நம்முடைய தலைமைச் செயலாளரிடத்திலே மனு கொடுத்துருக்கோம்.
தனி ஒரு குடிச்சு பேசுங்க.
ஒன்றும் இதான் செய்தி, வேற எதில்லை
யா யா யார்கிட்ட இருந்து அச்சுறுத்தல்? வழக்கமா ஏதாவது சாதிய பிரச்சனையா இருக்கும், இல்ல கருத்தியல் பிரச்சனை.
சார். இப்போ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி இருக்கிற நிலைமையெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இந்த முறை யாரு?
எங்களுடைய சேலம் மாவட்டத்தை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, சேலம் மாவட்டத்தில் ஐந்து இடத்துல நாங்கள் வழக்கு கொடுத்துருக்குறோம். மிரட்டல், உள்ளே வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறேன்னு சொல்கிறாங்க. இப்போ இதே பாருங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்லேயே போய் பாருங்கள், உங்களுடைய லைவ்லேயே கீழே போய் பாருங்கள், அது எல்லாம் மிரட்டுவாங்க, வெட்டுறடா, குத்துறடா, ஆவண்டா, ஆச்சா போச்சான்னு ஆபாசமாக. அதாவது ஒரு நாகரீகங்கெட்டு தரங்கெட்ட ஒரு கூட்டம் மருத்துவர் ஐயாவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலிருந்து தான் பாதுகாப்பு வரணும் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம்.
இல்ல அவங்களா வெளியில இருந்தவங்களா, இல்ல முன்னால பா பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தவங்களா, இல்ல இப்ப இருக்கிறவங்களா? யாரு?
அது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியுமே,
இல்ல யாருன்னு சொன்னா நாங்க செய்தி போடுவோம்.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தான்
சார். நீங்க கட்சியினுடைய பெயரையோ இல்ல கொடியோ எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது
சார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். ஐ நாற்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை துவங்கினார். அதற்கு அடுத்து இப்போ கட்சியை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா துவங்கினார்.
முப்பத்தி நாலு அமைப்பு, முப்பத்தி நாலு அமைப்பு.
முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா துவங்கினார். நூறு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர். ஐயாவை தவிர அன்புமணி அவர்களோ, அங்கே இன்னைக்கு வந்து பாலு அவர்களோ, மூணு சட்டமன்ற உறுப்பினர்களோ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு கட்சிக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. அண்ணன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவராக மருத்துவர் ஐயா நியமித்தார். அதற்கு அடுத்து அவர் மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது.
ஒழுங்கு குழு அதை விசாரித்தது. விசாரித்து ஐயாவிடத்திலே அறிக்கை கொடுத்தார்கள். அதிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில் உள்பட அனைத்து பொறுப்பிலிருந்தும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் அன்புமணி அவர்களும் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் பாலுவெல்லாம் அதுக்கு முன்னாடி நீக்கிட்டாங்க. அவங்க வந்து சொல்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ பாருங்கள், பீகாரில் இன்னைக்கு காலைல கூட ஒரு கடிதத்தை கூட கொடுத்ததா சொன்னாங்க பத்திரிகையாளர்கிட்ட. பீகாரில் பாட்டாளி மக்கள் உங்ககிட்டே விட்டுறாங்க. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, நீங்களே சொல்லுங்கள், நியாயத்தை சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் பீகாருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதா? தேர்தல் ஆணையத்தை பாட்டாளி மக்கள் பீகாரிலே மாமல்ல சங்கத்திலே போட்டியிடுகிறோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை, உண்மைக்கு மாறான ஒரு தகவலை கொடுத்து அந்த கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை எப்படி பெற்றிருக்காங்கன்னா, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, அது மருத்துவர் ஐயா தான் நூறு சதவீதம். அந்த எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு, அந்த அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெருவை இவங்களா ஒரு நடந்து முடிந்த பொதுக்குழுவில், இதுக்கு முன்னால் நடந்த பொதுக்குழுவில் ஏதோ ஒரு புதுசாக ஒரு தீர்மானத்தை போட்ட மாதிரி போட்டு அந்த அலுவலகத்தை மாற்றிருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க தவறு. அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தான் பாட்டாளி மிச்சம் அலுவலகம். பத்து திலக்திரு என்பது அண்ணன் அன்புமணி அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு. இவ்வளவு நாள் வச்சார், இப்போ ஈசிஆருக்கு போயிட்டார். அவர் வசிக்கக்கூடிய வீடு. ஆக அவர் வீட்டுக்கு முகவரியை மாற்றி போலியாக ஆவணங்களை கொடுத்து மாற்றியிருக்கிறார்கள். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் பெற்ற கடிதமும் தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி தான். தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி மருத்துவர் ஐயா தான் தலைவர், அவருக்கு தான் அந்த அதிகாரம். ஆனால் காரணத்தினால எங்கள் மேலே கடிதம் கொடுக்கறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறது எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை. அதான் ஐயா நேற்று சொல்லியிருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா தலைமையிலானது. அவர்கள் ஒரு கூட்டம், ஒரு குழு, அவ்வளோதான்.
இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அசம்பிளி செக்ரட்டரியை பார்த்து சட்டமன்ற குழு தலைவரையும் கொறடாவையும் கொறடாவையும் வந்து மாத்தணும்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க.
ம் அப்போ இன்னைக்கு பார்த்தாங்களா? நானும் பார்த்துட்றேன். ம்
இப்ப அவங்க வந்து கட்சியில இல்ல அப்படின்றத நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியா.
ஆமாம்
இப்ப உங்க சைட்ல இருந்து, ஏன்னா நீங்க தான் கொறடா, அவங்க வந்து மூன்று சட்டமன்ற உறுப்பினர், நாங்க தான் மெஜாரிட்டியா இருக்கோம், ஸோ மாத்தணும்னு சொல்லி
ஆமாம் சார், கட்சியை விட்டு நீக்கப்பட்ட ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை கட்சி அவங்கள கட்சியை விட்டு நீக்கிட்டார். பொதுக்குழு அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு. கட்சியை விட்டு எல்லாத்தையும் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்களோடு எந்த தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்க கூட எந்த தொடர்பு வச்சுக்கிறதில்ல. ஐயா அவருடைய உத்தரவு தான் செல்லும். அவர்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கு சம்மந்தம் இல்லை. கட்சியினுடைய சட்டப்பேரவை குழுவினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்கள் தான். கொறடா நான் தான்.
இல்ல
நீங்க எதுவும் போய் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு?
இதோ இப்போ போய் பார்க்க போகிறேன், போய் பார்த்து அவர்கிட்ட பேச போகிறேன்.
உங்களையே அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்தே நீக்கிட்டோம், நீங்க பேசுறது எதுவுமே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
சார் ஏங்க, அவரே அவருக்கும் பாலுக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்? பாலு கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு மூன்று மாதம் மூன்று மாதம் ஆயிடுச்சு. அவரை நீக்கின பின்னாடி இந்த அப்புறம் கோபு, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு, இவரை தான் சமூக நீதி பேரவையுடைய தலைவராக மருத்துவர் ஐயா நியமித்திருக்கிறார் நியமித்திருக்கிறார். இப்படி இருக்கும்போது அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர். அவருக்கும் இந்த கட்சியை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியே அவருக்கு இல்லை.
இப்ப நீங்க தான் கொறடாவா தொடருவீங்க.
அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டு இன்னமும் பல்வேறு கட்சிகள்லாம் சந்திச்சுட்டு யாரும் அவர் மதிக்கலை. அண்ணன் மாவீரன் குரு அவர்களை பிடிச்சி அவர் ஊர்க்காரங்கனால நம்ம பாட்டாளி மக்கள் வந்து இணைந்தார். சும்மா அவருடைய அதை ஆகா ஓகன்னு சீன் போட்டு பத்திரிகையில் பேட்டி கொடுத்து அவர் தன்னை ஒரு முன்னிலைப்படுத்தி கொண்டார். எங்களை மாதிரி எங்களை மாதிரி மாணவர் பருவத்திலே டவுசர் போட்டு கட்சிக்கு வந்தவன், டிராயர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியிலே நான் வன்னியர் சங்கத்திலே வந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நாலு ரோடு நான் தான் சொல்லியிருக்கேன், நாலு ரோடில் மருத்துவர் ஐயா அவர்கள் ரெண்டு கண்ணும் என்னை அழைத்து ஈர்த்ததுனாலே நான் கட்சிக்கு வந்தவன். இன்று வரையிலே கொள்கை மாறாமல் மருத்துவர் ஐயாவை என் கடவுள், மருத்துவர் ஐயாவை என் தலைவன் என்று நிரந்தரமாக உயிருள்ள வரையில வாழக்கூடியவன் வாழக்கூடியவன் நான் தான் கொறடா.
கொறடா சார், கொறடா நீங்களா இல்ல மைனர் சிவகுமாரா?
ஐயா சொல்லுவார், நான் தான் கொறடா. கடிதம் கொடுத்துருக்காருல்ல ஐயா, த செயலாளருக்கு கடிதம் கொடுத்துருக்காரு, நான் தான் பாட்டாளி மக்கள் கொறடா.
கொறடா உத்தரவு மதிக்காத உங்க மேல நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க ஏதாவது உத்தரவு போட வாய்ப்பு இருக்கா?
இதை கட்சி விட்டு நீக்காச்சுங்க, கட்சியை விட்டு நீக்காச்சு.
இல்ல கொறடா உத்தரவு இது வேற, அது வேற, கட்சின்றது வேற. கொறடா உத்தரவு.
கொறடா உத்தரவு நாங்கள் கொடுப்போம், கொறடா உத்தரவு கொடுப்போம். அவங்க கட்சியை விட்டு நீக்கப்பட்ட
எம்எல்ஏ எம்எல்ஏ பதவி எம்எல்ஏ பதவியை பதவி பறிக்கணும்.
எம்எல்ஏ கட்சியை விட்டு நீக்காச்சுங்க. மாமல்ல சின்னத்தில் போட்டிட்டு இருக்கிறாங்க. அதுவு அவங்களுடைய பதவியே பறிக்கிறதுக்காக நீதிமன்றத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அது ஐயாவோட கலந்து சட்ட வல்லுநர்களோட கலந்து முடிவு பண்ணுவோம்.